சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் என மக்களின் ஆதரவுடன் பல்வேறு அரசியல் வளர்ச்சி படிக்கட்டுகளை தொட்டவரும், கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றது முதல் எதிர்கொண்ட 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் களங்கள் என அனைத்திலும் மகத்தான வெற்றியை கழகம் பெற்றிடும் வகையில் வியூகத்தை வழங்கி அந்த வெற்றிக்கு ஓயாது உழைத்திட்டவரும், தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவுடன் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருவோருமான கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு தனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதுடன், எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கழக கூட்டணி முழுமையான வெற்றி பெற்று கழகத் தலைவர் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பேற்க நாம் அனைவரும் அயராது உழைப்போம் என இப்பொதுக்குழு உறுதியேற்கிறது.